வணக்கம் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று விஜய் டிவில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல பாக்கியா வீட்டில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் தாத்தாவை நினைத்து அழுத்து புலம்பி விட்டார்கள் இந்நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம் என்று ஒவ்வொருவரும் சில வேலைகளை பார்க்க ஆரம்பித்தார்கள் அதில் இனியா காலேஜ் போவதற்கு தயாராகிய நிலையில் காலேஜுக்கு போகும்போது தாத்தாவை நினைத்து ரொம்பவே பீல் பண்ணுகிறார் அப்பொழுது ஈஸ்வரி இனியாவுக்கு ஆறுதல் சொல்லி எழிலை கல்லூரியில் விட்டுட்டு வர சொல்கிறார் அப்பொழுது இனியா ரொம்பவே சோகமாக இருந்ததால் வெளியே நின்றுகளில் படிப்பில் கவனம் செலுத்த நல்லா படி என்று பண்ணி வருகிறார் அந்த நேரத்தில் அங்கே வந்த கோபி இனியா தாத்தாவை கோபப்படும் அளவுக்கு சில தவறான கருத்துக்களை கூறுகிறார் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இனியாவிடம் பாக்கியாவை பற்றி தவறாக பேசி பாக்கியாவுக்கு எதிராக இனியாவை வைத்து ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் என்று கோபி முடிவு பண்ணிவிட்டார் ஏனென்றால் அந்த வீட்டில் இனி மட்டும்தான் கோபி என்று சொன்னாலும் நம்புவார் அத்துடன் சரியாக யோசிக்க முடியாத அளவுக்கு இனியாவின் தால் சொல்வதை நம்பி பாக்கியாவிடம் பிரச்சனை பண்ணுவதற்கு விடுவார் ஒவ்வொருவரையும் எந்தவித சடங்கும் செய்யக்கூடாது என்று கோபியை அவமானப்படுத்தியது அம்மாவுடன் நேரடியாக பேசி சரி செய்ய முடியாத கோபி மொத்த கோபத்தையும் பாக்கியா மீது காட்டும் விதமாக இப்படி பழிவாங்கும் அழல்படுத்த துடித்துவிட்டார் இதையெல்லாம் இருந்து குடும்பத்தை காப்பாற்ற போராடுவார் இதற்கிடையில் தாத்தாவின் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வரும் குடும்பத்தில்